இந்த section four one A Tamil Nadu மதுவிலக்கு சட்டம் இன்னைக்கு ஒரு டிரக்கோனியன் பிரிவுங்க ஐயா. பெண்கள் மேல பாலியல் சீண்டுதல் கைது கிடையாது. கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்களா, கள்ளச்சாராயம் காய்ச்சினவனுக்கு அரசு வந்து நஷ்டீடு கொடுக்கும். இங்கெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஆனா விவசாய யாராச்சும் கல்லை இறக்குனாங்கன்னா செக்ஷன் ஃபோர் ஒன் ஏல பதினஞ்சு நாள் ரிமாண்ட். இது தருமபுரியில பாக்குறவங்க ஐயா. ஜனவரி இருபத்தி அஞ்சு விழுப்புரம் முழுசும் பார்த்தோம், செங்கல்பட்டு பார்த்தோம், கிருஷ்ணகிரி பார்த்தோம், திருச்சி மாவட்டம் லால்குடி பார்த்தோம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி, தொடர்ந்து கஞ்சனூர்ல எல்லா இடத்திலும் தொடர்ந்து கோயம்புத்தூர் பகுதி, இந்த பகுதி கொங்கு பகுதி முழுவதுமே காவல்துறை நண்பர்கள் இந்த செக்ஷன் ஃபோர் ஒன் ஏவை எப்படியாச்சும் போட்டு ரிமாண்ட் பண்ணணும். ஏன்னா அதை வந்து ஆல்கஹால், இல்லீகல் ஆல்கஹால் வித்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஃபோர் ஒன் ஏ என்பது கல்லு விற்கிறதுக்காக அடிப்படையில் அந்த சட்டம் இல்லைங்க ஐயா. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கு தான் ஃபோர் ஒன் ஏ. ஆனா இன்னைக்கு ஒரு கல்லையும் அதுல போதை இருக்கு. கள்ளச்சாராயத்தில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட் என்னங்க ஐயா, பியர்ல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட் என்ன, கல்லில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட் என்ன, ஒரு ஜின்னில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். செக்ஷனை தவறா பயன்படுத்தி பல இடத்துல விவசாய பெருமக்களை கைது பண்ணி கைது பண்ணி பதினஞ்சு நாள் ரிமாண்டுக்கு அனுப்பிட்டே இருக்கிறாங்க.